நமஸ்காரம். நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலில் நல்லீசர் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆதிநாகேஸ்வரர் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் நடுமத்தியில் இந்த நல்லீசர் இருப்பார். இந்த நல்லீசர் கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு எப்பயுமே வந்து மழை வரணும் அப்படின்னு சொன்னால் மழை வேண்டி இந்த நந்திக்கு இந்த மாதிரி வந்து தண்ணீரில் ஒரு தொட்டி, நந்தியை சுற்றி ஒரு தொட்டி கட்டி அதில் தீர்த்தத்தை நிரப்பி நந்தியை மூழ்க வைப்பாங்க. இப்படி நந்தியை மூழ்க வச்சா அடுத்த ஒரு 48 நாளைக்குள்ள கனமழை பொழிஞ்சு போதுமான அளவுக்கு மழை வந்துடும்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நந்திக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் தான் ஆகிறது. தமிழ்நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து இன்றைக்கி அந்த கோடை வெயிலே இல்லாமல் குளு குளுன்னு இருக்குது. இந்த நந்திக்கு எப்பயுமே இந்த மாதிரி செஞ்சு இது வரைக்கும் பொய்த்ததில்லை. இந்த நந்திக்கு இந்த மாதிரி வந்து தீர்த்தத்தில் நப்பி வச்சோன்னா மழை பெய்யறதுனால தான் இவருக்கு பேரே நல்லீசர்னு பேர். கலியுகத்தில் எப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் எல்லாம் நம்முடைய திருச்செங்கோட்டில் இருக்குங்கிறத பாருங்கள்.